இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன தாள்கள் உங்களுக்கு பார்க்க போகிறீங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் ஒரு ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய ஜோதிட மாற்றங்களும் ஆன்மீக சார்ந்த விஷயங்களும் இருக்குது. அதனால் இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நவம்பர் இருபத்தி ஆறுக்குள்ளே இதெல்லாம் நடந்தே தீர்ற அளவுக்கு பயங்கரமான கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு கிரகநிலைகளால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இப்போ இந்த கிரகநிலைகளுடைய அமைப்புகள் சேர்க்கையெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி எப்போ இருந்ததுன்னா எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு இப்போ நவம்பரில் இந்த கிரகங்களுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு நான் சொல்கிற மாதிரி. ஸோ இந்த அமைப்புனால உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறதையும் அதனால் நீங்கள் பெறக்கூடிய பலன்களையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இப்போ தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு சிறப்பு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து பலன் பெறுங்க துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகையில் அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சாரி எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அவரோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகமானது உருவாகுது. எனவே இதனாலேயே பொருளாதார நிலை மிக சிறப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் புதிய திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். மெயினாக பழைய தொழிலை பைசல் செய்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் நிலைமை மாறப்போகுது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மொத்தமாக அகலும். கூடுதலாக உழைத்தாலும் அதற்குரிய பலன் கிடைக்கக்கூடிய நேரம் இது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான பலன்கள் வந்து இப்போ சரியான முறையில் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது.
இதில் ஃபஸ்ட்டு குரு வக்ரங்கிற ஒரு விஷயம் அரங்கேறி இருக்கு. ஸோ தொடக்கத்திலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்தார். அதிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவா நல்லதல்லங்கிறது இருக்குது. ஸோ பத்தில் குரு பதவியில் மாற்றம் என்பது ஜோதிட பொன்மொழி. ஆனால் அவர் கார்த்திகை ரெண்டாம் தேதி வக்ரம் ஆகிட்டார். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பற்றாக்குறை அகலும், புதிய முயற்சிகளில் வெற்றி வாகை சூடுவீங்க. தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு திராவிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு அழைப்புகள் வரலாம். ஸோ குரு வக்ரங்கிற இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்க என்பது குறிப்பிடப்படுது. இதை தொடர்ந்து விருச்சகத்துக்கு சுக்கிரன் வரக்கூடிய கிரக அமைப்பு இருக்குது. இது ஆக்சுவலி கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வருவார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவோ அஷ்டமதிபதியாகவோ விளங்குபவர் சுக்கிரன். ராசிநாதன் தனஸ்தானத்துக்கு வரக்கூடிய அந்த நேரம் அற்புதமான நேரம். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி வாகை கிடைக்கும். தெய்வீக பயணங்கள் அதிகரிக்கும். அந்த நேரத்தில் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீங்க. நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். நாட்டுப்பற்று மிக்கவர்களுடைய கூட்டு முயற்சியில் பலன் கிடைக்கும். விருச்சகத்தில் சுக்கிரனுடைய கிரக மாற்றத்தால் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் தனுசுல செவ்வாய் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இது கார்த்திகை இருபதாம் தேதி இருக்க போது. அன்னைக்கு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்வார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் சுப செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். செய்ய நினைத்த காரியத்தை செய்ய நினைத்த நேரத்தில் செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். தனவரவும் உங்களுக்கு திருப்தி தரும். ஸோ தனுசுல செவ்வாய் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபைனலாக வந்து விருச்சகத்தில் புதனும் வரப்போகிறாரு. இவர் வர்றதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. இவரும் கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு விருச்சக ராசிக்கு வருவார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பனிரெண்டுக்கு அதிபதி புதன் ரெண்டில் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் செலவிற்கேற்ப வரவு வந்து சேரும். சேமிக்க இயலாது. முந்தைய சேமிப்பில் கொஞ்சம் கரையலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்றவை வருவதற்கு அறிகுறி தென்படும்.
எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நீண்ட நாட்களுக்கு முன் ஏற்பட்ட நோய் மீண்டும் தலை தூக்கலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. ஸோ விருச்சகத்தில் புதன் வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து இருக்கிறது இந்த மாதிரியான பலனை கொடுக்குங்கிறது குறிப்பிடப்படுது. பொதுவாக சொல்லணும்னா உங்கள் ராசிக்கு எதிர்பாராத பதவி மாற்றம் ஏற்படும். அப்புறம் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்று தினத்தவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். கலைஞர்களுக்கு நட்பு கை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயரும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகங்களால் பலன்கள் கிடைக்க போது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி அதே போல் இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு தீப வழிபாடு வந்து செய்யணும். ஆக்சுவலி இந்த தீப பரிகாரம் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீப பரிகாரத்தை வந்து துலாம் ராசிக்காரங்க ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. கார்த்திகை மாதங்கிறது கார்த்திகை தீபம்ங்கிற மாதிரி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் மண் அகல் விளக்குகள் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம். அதனால் இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் பெண்கள் துலாம் ராசிக்காரங்க இருக்கக்கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜாரை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக விளக்கேற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டை இருளை மூழ்கடிக்க கூடாது. முதல்ல இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க நீங்கள். சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடை பற்றி தெரிந்து கொள்ளுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குத்து விளக்கு. குத்து விளக்குல ஐந்து திரிகள் ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜை அறை பிரகாசமாக இருக்கும், வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையில் எல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை அந்த எண்ணெய் தீரு வரைக்கும் எரியட்டும், அப்படியே விட்டு விடுங்க.
கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை உங்கள் ராசிக்காரங்க எவர் ஒருவர் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வருடத்தில் கார்த்திகை மாதம் இந்த டைம் இதை ட்ரை பண்ணுங்கள். அசைவம் எதுவும் சாப்பிடாம வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதி வேறு எதுலேயுமே கிடைக்காது. நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இது ஒரு பரிகாரம், கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கிறதுனால தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அவங்களும் பார்த்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அவங்களும் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.